ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நோய் நாடி நோய் நிலை நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பு தருதல். நான் உங்கள் சித்த மருத்துவர் டாக்டர் பாரதி பேசுகிறேன். நம்ம சங்க மருத்துவம் சேனலில் மூலிகைகள், நோய்கள், மருந்துகள்லாம் பார்த்துட்டு வந்தோம். அதில் சுண்ணம் பற்றி கேட்டிருந்தாங்க. அதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஆனால் பேசிக்காக ஃபஸ்ட்டு சுண்ணம்னா என்ன அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நான் இப்போ சொல்ல போகிறேன். சுண்ணம் அப்படின்னா என்னென்னா, அது வந்து நம்ம காஸ்டிக் லைம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கிலீஷில் சொல்லுவாங்க. இது வந்து பற்பம் செந்துரம் நம்ம ஏற்கனவே சொல்லியிருப்போம்ல, அதே மாதிரி தான் இதையும் வந்து புடம் போட்டு மோஸ்ட்டாக வந்து சுண்ணத்தை புடம் போட்டு எடுக்கிற மாதிரி தான் வரும். அரைச்சி எடுக்கிறதுன்றது ரேர் தான். அது வந்து இப்போ பற்பம் செந்துரம் எந்த அளவுக்கு ரொம்ப கம்மி அளவுக்கு சாப்பிட்றோமோ அதே மாதிரி தான் வந்து இந்த சுண்ணமும் சாப்பிட்ணும். சுண்ணம் அப்படின்னாலே என்னென்னா ஒயிட் கலர். நம்ம சுண்ணாம்பு அது எல்லாமே வந்து என்னென்னா ஒயிட் கலர் தான் சொல்லுவோம். ஸோ இது வந்து ஒயிட் கலரில் தான் இருக்கும். ஃபார்மட் வந்து ஒயிட்டாக இருக்கும். இது வந்து மெட்டல்ஸ்லேயும், அதாவது நம்ம கோல்டு, சில்வர், பொன்னு, வெள்ளி, அதாவது தங்கம், வெள்ளி, செம்பு, நாகம், கருவங்கம் அப்படின்னு சொல்லிட்டு அது எல்லாத்துலேயுமே சுண்ணம் தயாரிப்பாங்க. அதாவது தங்க சுண்ணம், வெள்ளி சுண்ணம், அந்த மாதிரி செம்பு சுண்ணம், கருவங்க சுண்ணம் சொல்லிட்டு எல்லா மெட்டல்ஸ்லேயுமே வந்து சுண்ணம் தயாரிப்பாங்க. அதே மாதிரி சால்ட், உப்புலேயும் வந்து சுண்ணம் தயாரிப்பாங்க. அதாவது படிகாரம், வெங்காரம், வெடியுப்பு, கல்லுப்பு அந்த மாதிரி சொல்லிட்டு அதில் இருந்தும் சுண்ணம் வந்து தயாரிப்பாங்க. இது வந்து புடம் போட்டு எடுக்கிற ஒரு ப்ராசஸ் தான். இன்னொன்று வந்து ஒரு கருவியும் இருக்குது. அந்த கருவி மூலியமாகவும் வந்து சுண்ணம் எடுக்கலாம். அந்த மாதிரியும் எடுப்பாங்க. இன்னொன்று நம்ம ஜீவ பொருட்கள், அதாவது நண்டுக்கள், சங்கு, கிளிஞ்சல், அதிலிருந்தும் வந்து சுண்ணம் தயாரிப்பாங்க. சங்கு சுண்ணம், கிளிஞ்சல் சுண்ணம், நண்டுக்கல் சுண்ணம் சொல்லிட்டு அதுவும் இருக்குது. இந்த மாதிரி சுண்ணம்ல வந்து நிறைய டைப்ஸ் இருக்குது. அளவு இது புடம் போட்டு எடுக்கிறது. இது வந்து அளவுன்னு பார்த்தீங்கன்னா எப்படி சாப்பிட்ணும் அப்படின்னா பற்பம் செந்துரம் மாதிரி ரொம்ப கம்மி அளவில் தான் வந்து சாப்பிட்ணும். இன்னும் நம்ம அடுத்த வீடியோவில் ஒரு ஒரு சுண்ணமாக என்னென்னலாம் சேருது அப்படின்னு சொல்லிட்டு எது எதுக்கு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அடுத்து ஒரு ஒரு சுண்ணம் பற்றி பார்க்கலாம். இதே மாதிரி பல வீடியோக்களை பற்றி பார்க்குறதுக்கு நம்ம சங்க மருத்துவம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். நம்ம போடுற வீடியோக்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.